ஏம்மா புள்ளைய வருது, வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம்மா, நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கப்பா. தம்பி வரல?
என்ன கையெல்லாம் போட்டுட்ட?
கையில இருக்கு. தம்பி வரலையா?
தம்பி வருவாங்கம்மா.
ஆ, சரி.
பாப்பா, இவங்க அம்மா வந்திருக்கா?
வாங்க வாங்க வாங்கப்பா. ஏ புள்ளைய வந்திருக்கு.
சரி, ஏன் இவங்க அம்மா வந்ததை நீ என்கிட்ட சொல்ல?
அது சொல்லுங்க.
நான் தெரிஞ்ச அவங்க அம்மா வந்தது தெரிஞ்சா நான் வந்திருக்க மாட்டேனே. நல்லா இருக்கியா பாப்பா?
அது வந்தா என்ன, நீ வா.
என்கிட்ட சொல்லவே இல்லை. அவ வந்து தெரிஞ்சா நான் வந்திருக்கவே மாட்டேனே வீட்டுக்கு.
இவ ஏன்க்கா அங்க வரா? வரமாட்டான்னு நினைச்சேன். நீ சொல்ல வேண்டியதுதானக்கா. இவ வராதுன்னா நான் வந்திருக்கவே மாட்டாக்கா.
தேவி, தெரிஞ்சுதான் நான் வர சொன்னேன். எத்தனை காலத்துக்கு தான் பேசாத இப்படியே இருக்க போறீங்க? ரெண்டு பேரும் பேசிங்க. நம்ம எல்லாம் ஒரு ஒண்ணுக்குள்ள ஒண்ணுக்கு தானே இருக்கணும், பேசணும். உங்களை ரெண்டு பேரும் பேச வைக்கிறதுக்காக தான் உங்க உனக்கு தெரியாம அவளை வர சொன்னா, அவளுக்கு தெரியாம ஒன்ன வர சொன்னான். இந்த தண்ணி வா, உள்ற வா. ஏன் வெளியே உட்காந்துருக்க? உள்ளார வா.
நீங்க ஏன் அவ வர்றதை என்கிட்ட சொல்லவே இல்ல? தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன். நீங்க சொல்லவே
ரெண்டு பேரும் பேசிட்டீங்கன்னு தான் நான் வர சொன்னேன். இப்படியே ரெண்டு பேரும் எத்தனை காலத்துக்கு இப்படியே இருக்க போறீங்க? பேசாதே இருக்க போறீங்களா? இருக்கிற அக்கா தங்கச்சி மூணு பேர் தான் இருக்கிறோம். இப்படியே பேசாதே எத்தனை காலத்துக்கு இருக்க போறீங்க? சரி வா, உள்ள எந்திரிச்சு வா. பேசாதெல்லாம் இருக்க கூடாது. உள்ள எந்திரிச்சு வா.
இங்க பாருமா விஜய், உங்க ரெண்டு பேருக்கும் தான் சொல்றேன். அக்கா தங்கச்சி இல்லாதவங்களுக்கு தான் அந்த அருமை தெரியும். நான்லாம் அக்கா தங்கச்சி இல்லாத எவ்வளவு கஷ்டப்பட்டு போற இடம் வர போறதுக்கு வர்றதுக்கு கூட இடம் இல்லாத உட்காந்துருக்கேன். என் கஷ்டத்தை சொல்ல கூட முடியாத உட்காந்துருக்கேன். நீங்க எல்லாம் கடைசி வரைக்கும் ஒற்றுமையா இருக்கணும். அதான் என்னுடைய ஆசை.
Perfect.